ஏன் பேசுறீங்க? விடுங்கம்மா, நாங்க ஓட்டிக்கிறோம். ஐயா நீ தண்ணிலாம் நாங்க ஓட்டிக்கிறோம், விடுங்க.
போயிடுச்சு போ.
நீங்க பேசாதீங்கம்மா, உட்காருங்கம்மா. நீ தண்ணி அடிக்கிறீங்க, விடுங்க விடுங்க விடுங்க, பேசாத.
சைலண்ட்.
ஐயா விடுங்க, ஒரே வாரத்துல விடுங்க.
விடுங்க, அமைதியா கதை கேட்கறீங்க, கேளுங்க.
ஏண்டி, உலகத்துல ஒரு பெண்ணாக பிறந்தவருக்கு நல்ல பேர் வைப்பாங்க.
சரி, ஆமா,
அது என்னடி உனக்கு டவுன் பஸ்ன்னு பேர் வச்சிருக்காங்க?
அப்படி கேளுமா. நான் பேரை வச்சுதாம்மா நாட்டுக்கே நல்லது செய்யறது. நான் இந்த சேலம் டு சென்னை பைபாஸ்ல ஓட்டுறான் ரூட்டு பஸ், அந்த நக்கியார்ல எனக்கு பிடிக்காது.
எப்படி எப்படி? ஏன் பிடிக்காத அவங்கள?
அவர் பாயிண்ட் டு பாயிண்ட்ல தான் போவானுவ.
ஆமா,
குறுக்க இருக்கிறவங்களாம் வாயா பிரச்சனை ஏற்றிட்டு போவான்.
அதானே
அதனால எனக்கு சேலம் டு சென்னை பைபாஸ் பிடிக்காது, Route bus.
பிடிக்காது.
இந்த முனியப்பன் பஸ் அதுக்கு மேல பிடிக்காது.
அது என்னடி முனியப்பன் பஸ்?
இந்த முனி பஸ், இந்த வேப்பூர் கூட்டுற நின்னுக்குதா, வயசு குட்டி வந்தாலுல வா கண்ணு, இந்த டிரைவர் சீட்டுக்கிட்டே உக்காருங்கிறானுவ.
ஓ, மினி பஸ். ஆமா, சரி,
இந்த தாத்தா மாதிரி ஆளு யாருன்னா, யோ கிழவா பஸ் இப்போ போறதுல நீ வேற பஸ்ல போங்கிறானுவ.
போறதில்ல போங்கிறாடுவ.
அதனால அந்த பஸ் எனக்கு பிடிக்காது.
அப்ப எந்த பஸ் தான் பிடிக்கும்?
என் பஸ் கவர்மெண்ட் சீலு வச்ச பஸ், டவுன் பஸ்.
எப்படி?
யாரு வேணாலும் ஏறலாம், யாரு வேணாலும் இறங்கலாம்.
அடி அம்மா, ஏடி உலகத்துல உள்ள பஸ் எங்க எங்கேயா போகும், உன் டவுன் பஸ் எங்க போகும்?
அரசு காட்டு மயிலூர்ல வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டா என் பஸ் நேரா குச்சி காட்டுக்குள்ளேயே போகும்.
ஐயோ
அங்க வேலையை முடிச்சுட்டு கரும்பு காட்டுக்குள்ளேயே போகும்.
ஐயா,
அங்க வேலையை முடிச்சுட்டு சோள காட்டுக்குள்ளேயே போகும்.
ஐயா, அறிவு கட்டவள, அது என்னடி வேலை அப்படியே?
ஏன் ரோட்டு மேல போவாதான்னு கேக்குறியா? ரோட்ல போற பஸ்ல தான் ஏறிக்கிட்டு பிசி ஏசி ஓசின்னு எல்லாம் போறாங்க.
ஆமா
என் விவசாய குடி மக்கள்லாம் ரோட்ல இறங்கி 3 கிலோமீட்டர் நடந்து போய் களை வெட்டுறாங்க, கரும்பு வெட்டுறாங்க.
ஆமா ஆமா.
நாங்க களை வெட்ட தான் கூலி கொடுக்குறாங்க, கரும்பு வெட்ட தான் கூலி கொடுக்குறாங்க, நடக்கிறதுக்காக கூலி கொடுக்குறாங்க.
இல்ல இல்ல.
அதை தான் என் பஸ்ஸை நான் காட்டுக்குள்ளேயே விட்டுருக்குறேன்.
ஓஹோ, வெட்டுவாங்க.
கரும்பை வெட்டுவாங்க, என் பஸ்ல உட்காருவாங்க.
அப்பா,
சோளத்தை அறுப்பாங்க, என் பஸ்ல உட்காரு.
ஐயா அம்மாடி,
குச்சை புடுங்குவாங்க, என் பஸ்ல உட்காரு.
பரவாயில்லடி, நல்ல பேர் தான், நல்ல அழகா இருக்கிறடி புள்ள. சரி, அதெல்லாம் ஐயா என்னடி அம்மா அம்பா போச்சு, நான் என்னடி பண்ணுனா? ஏண்டி, ஒரு பெண்ணா இருந்தா ஒரு அடக்க ஆச்சாரமா இருக்கணும்.
என்னோட எந்த
ஐயோ, போச்சு.
எந்த சக்காலத்து இருக்க முடியும் என்னோட அடக்கமா? எவ்வளவு ஏத்தி இறக்க போட்டு குறுக்க பாலம் போட்டு வேப்பூர் பாலத்துக்கு அடியில் போட்டு வட்டம் போட்டு வறுக்கு நான் விட்டுருவேன். நான் அது
குமாரா, இது எங்க இந்த ஊரு?
ஏமா?
ஐயனாரப்பன் கோயில்ல முன்னாடி அனுப்பிட்டு வர மாதிரி வந்துட்டு இருக்குது பாத்துக்கோ.
ஆமாம்மா, பொம்மிக்கு யானவது.
சரி வரட்டுமா?
ஏண்டி, சரி பரவாயில்ல.
ஆஹா,
மாணிக்க வீணையே மரகத பதுமையே வைரத்தில் தோன்றிய மனமே, மதங்கமா முனிவரின் மாதுரச் செல்வியே மாதுளும் சிவந்த விழியே, ஆணிப்பொன் மேடையில் அறியா தரத்தில் எங்களை அரசாத வைத்த தேவி, அறியாத நெஞ்சினில் ஓமெனும் எழுத்தினில் பிரணவம் தந்த மாறி கும்பிடப்பட்ட தெய்வமாகிய இன்று மன்மத ஆரோக்கியபுரி வாசகராக விளங்கி வரும்படியான மன்மத சுவாமியினுடைய பெயர் விளங்கும்படியாகவும் இந்த காட்டு மயிலூர் நன்னகரத்திலே இருக்கும்படியான நம்மை போல் நாடகாசான்களுக்கும் பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் உனக்கும் எங்க கம்பெனி சார்பா பணியன்பான வணக்கம்.
மனமே சிவந்த விடிய வைத்த தேவி மாறியா. ஆமா, ஆஹா, படியாகவும் படியாக. ஆஹா, ஆமா.
சரி, அதெல்லாம் போகட்டும்.
போகட்டும்.
பிரம்ம சத்திரிய வைசிய சூத்திரார் என்று சொல்லும்படியான இந்த நான்கு வர்ணத்தார் வந்திருக்கக்கூடிய சபையில் வந்தனே நான் யார், என்னுடைய நாமதேயம் என்ன, ஏதாவது விளக்கம் உனக்கு தெரியுமா?
சபா. ஆஹா. யார்? ஆஹா. கூறுங்களம்.
கதிரவன் கூலத்தில் வந்த அந்த காகுத்தன் தனக்கு தேவி, அந்த காகுத்தே தனக்கு தேவி, நான் கண்ணி சீதாங்க அந்த வடிவில் அழகிய நல்ல மணி அந்த வடிவில் அழகிய நல்ல மணி நான் மாது சீதாங்க யாரே. நான் கண்ணி சீதாங்க இந்த வடிவில் அழகிய நல்ல மணி இந்த வடிவில் அழகிய நல்ல மணி நான் மாது சீதாங்க யாரே.
ஆண் வாசல் வந்துருச்சா? ஆண் வாசல்ல வந்துருச்சா? இன்னும் வரல.
என் வண்டி வளையலும் கலகல கலவென, என் வண்டி வளையலும் கலகல கலவென, வண்டி வளையலும் கலகல கலவென கொஞ்சம் அதிகமாதியா. சுமந்திரா வணக்கம்பா.
வாங்கம்மா. வணக்கம் தாயே.
புரிகிறதா?
வணக்கம்.
புரிகிறதா?
கூறுங்கள் தாயே.
நீர்வளம், நிலவளம், பார்வளம், செய்வளம், குடிவளம் என்று சொல்லும்படியான அனைத்து வளங்களும் செழித்தோங்கி இருக்கும்படியான திருவளர்புரி அயோத்தியாபுரி ஆண்டு வந்த தசரத சக்கரவர்த்தியின் குமாரன் இருக்கின்றாரே, அதோ ராமச்சந்திரமூர்த்தி.
சொல்லுபடியான ஆஹா ஆண்டு வந்த ஆமாங்க. ஆஹா.
அந்த ரகுபதியாகிய ராமச்சந்திரமூர்த்தியினுடைய ஆசை பாரியால் என் பெயர் சீத்தை.
பாரியால்
சீத்தை சீத்தை
சீதை.
சீத்தை மட்டும்தான் தெரியும் உனக்கு.
பேர் தாம தெரியும்.
நான் எப்படி பிறந்தேன் தெரியுமா?
கூறுங்கள் தாயே.
எப்ப ஏற்கனவே காலத்திலே 10 சிரசுடனும் 20 கரத்துடனும் ராவணேஸ்வரன் இருக்கிறாரே.
ஆஹா. சரி தாயே.
சிவபெருமான் மீது மிக்க பற்று.
பற்று.
அந்த சிவபெருமானுக்கு தினந்தோறும் சீதளம் என்று சொல்லும்படியான அந்த சீதளம் என்பது தாமரை மொட்டு.
ஆஹா. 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 ஆமா.
எப்பா குண்ணே குட்டி
ஏய் செல்ல வீட்டுல கம்மன் தூங்குங்கடா, டீச்சர் காலையில் பார்க்க போனோம்.
தூக்கம் வந்தா அப்படியே படுத்துங்க, சத்தம் போடாதீங்க.
தூங்குங்க.
அதோ சீதளம் என்பதற்கு தாமரை மொட்டு என்று பெயர்.
ஆமா, பெயர்.
சிவபெருமான் மேல் இருக்கக்கூடிய ஆசையினால் தினந்தோறும் பூஜை செய்வது வழக்கம்.
ஆஹா, வணக்கம் வணக்கம்.
யாரு? ராவணேஸ்வரனானவர்.
கண்டிப்பா
அப்படி ராவணேஸ்வரன் தினந்தோறும் காலையில் செல்வது, அதோ குளத்திற்கு செல்வது, தாமரை ஒட்டை எடுத்து வருவது, சிவபெருமான் முன்னால் வைத்து பூஜை செய்வது.
செல்வது செல்வது வருவது, பூஜை பண்ணுவது வழக்கம்.
இப்படி பூஜை செய்கின்ற நேரத்திலே ஒரு நாள் சென்ற பொழுது அந்த தாமரை மலரானது மலராமலே மொட்டாகவே இருந்து விட்டது.
ஆமா. ஆஹா, இருந்து விட்டது.
யாரு? ராவணேஸ்வரன் பார்த்தார்.
பார்த்தார்.
சரி, பூஜைக்கு நேரமாகிறது அப்படி என்று அந்த தாமரை மொட்டை எடுத்து வந்து சிவபெருமான் லிங்கத்தின் முன்னால் வைத்து சிவனே சிவனே என்று பூஜை செய்தார்.
ஆமா. ஆஹா, வைத்து செய்தார்.
அப்படி பூஜை செய்து கண் விழித்த போது அந்த தாமரை மொட்டின் மீது ஒரு பெண் குழந்தையானது குவா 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 குவா
ஆஹா, குவா குவா என்று குழந்தையாகப்பட்டது. தாமரை முட்டிலிருந்து இதழாக விரிந்து அதுல குழந்தையாக கத்தது.
அப்படி கத்துகின்றது.
ஆமா.
அப்படி கண் விழித்து பார்த்த பொழுது பெண் குழந்தை.
ஆஹா ஆஹா,
ஆஹா, நமக்கு சிவபெருமான் அழகான தாமரை மொட்டிலே ஒரு பெண் குழந்தை கொடுத்திருக்கிறாரே, அப்படி என்றால் இலங்கைக்கு எடுத்து சென்று இதற்கு பெயர் வைக்க வேண்டும் அப்படி என்ற ஆசையோடு அதோ தை மாசத்தில் பிறந்தானா.
கண்டிப்பா. ஆஹா, ஆமா. ஆஹா, கண்டிப்பா.
சீதளன் என்ற மலருக்கு பெயர் சி.
தீ
அந்த சி என்ற எழுத்தை எடுத்து இந்த தை மாசம் பிறந்தபடியினால் சீத்தை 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 என்று நாமதேயத்தை சூட்டினார்.
எடுத்து ஆஹா, சீதா என்று ராமதேயம் சூட்டினார்.
அப்படி சீத்தை என்று நாமதேயத்தை சூட்டி ஒரு குழந்தை பிறந்தா இன்னைக்கு ஜாதகம் பார்ப்பாங்க.
சூட்டி. ஆமா, கண்டிப்பா.
இந்த குழந்தை பிறந்த நேரம் எப்படி இருக்கு, நம்ம வீட்டுக்கு வந்த நேரம் எப்படி இருக்கு, இந்த பெண்ணா இருந்தாலும் ஆணா இருந்தாலும் ஒரு ஜாதகத்தை கணித்து இந்த வந்த நேரத்தை கணிப்பாங்களா.
ஆமா ஆமா ஆமா. ஆஹா ஆஹா,
அதுபோல் என் தந்தையாகிய ராவணேஸ்வரனானவர் அங்கிருந்து ஜாதகரை அழைத்து இந்த பெண்ணுக்கு சீத்தை என்று நாமதேயம் சூட்டிருக்கிறேன், இதனுடைய ராசி பலன் என்ன அப்படி என்று ஜாதகத்தை கணித்தார்கள்.
ஆமா, சூட்டியிருக்கிறார். ஆஹா, ஆமா.
அந்த ஜாதகத்தை பார்த்த வேதியரானவர், எப்பா சீத்தை பிறக்க இந்த இலங்கை அழிய.
ஆஹா, பாத்தியா மணி, சீத்தை பிறக்க இலங்கை அழிய.
ஓ, இலங்கை ஐயா. ஆமா,
இதே மாதிரிதான் என் ஜாதகத்திலையும் இருந்ததுன்னு எங்க அம்மா சொன்னாங்க என்கிட்ட.
எப்படின்னா
நான் பிறந்த உடனே என்னை கொண்டு போய் ஜோசியம் பார்த்தாங்களாம்.
பார்த்தாங்க.
இந்த மாதிரி ஜாதகம் 33 கோடி தேவருக்கும் கிடையாது, உலகத்துல மாநில மக்களுக்கும் கிடையாது.
கிடையாது கிடையாது.
இப்பேற்பட்ட லக்கணத்துல இந்த பையன் பிறந்திருக்கிறான், இவனை மாதிரி அதிர்ஷ்டம் யாருக்குமே இருக்காதுன்னா என்னன்னு கேட்ட போது அப்பதான் ஜோசிக்கார சொன்னாராம், இவன் வயசு பையனா 20 வயசு ஆகும்போது இவனுக்கு கரெக்டா கல்யாணம் ஆகும்.
ஆமா, போது போது ஆகும்.
ஆனா இவன் கல்யாணம் பண்ணும்போது இவன் மாமியா புள்ள பாப்பா.
ஆமா, ஏய் அப்பா பரவாயில்ல.
அந்த மாதிரி
ஜாதகமாடா?
என் லக்கணம் எத்தனாயிரம் ராமாயண மகாபாரதம் பார்த்திருக்கிறீங்க?
அந்த
எந்த மாதிரி புள்ள பிறந்திருக்குதா?
வேதியரானவர் சீத்தை பிறக்க இலங்கை அழிய என்று இருக்கிறதே, இந்த குழந்தை நம் நாட்டில் இருந்தாலும் நாடு அழிந்து விடும் போல் இருக்கிறது.
இருக்கிறது. கண்டிப்பா.
அப்படி என்று மனதிலே கஷ்டம் கொண்ட ராவணேஸ்வரனானவர் ஒரு பெட்டியானது செய்து அந்த பேழையிலே வைத்து ஆத்தினிடமாக விட்டு விட்டார் ராவணேஸ்வரன்.
ஆஹா. சரி. ஆஹா. ஆகாத குழந்தை இருந்தா என்ன போனா என்ன அப்படின்னு விட்டுட்டார்.
ஆமா, அப்படி என்று ஒரு பெட்டியிலே வைத்து அனுப்பிய உடனே ஆத்திலே தத்தி தத்தி அடித்துக் கொண்டு மிதிலாபுரி நகர் சென்று மணலிலே மூடிக்கொண்டதாம் அந்த பெட்டியானது.
ஆஹா. கொண்டு சென்று மிதில நகரத்தை மணலிலே மூடிக்கொண்டது.
ஆமா, அந்த மிதிலாபுரி நகரை ஆண்டு வரக்கூடியவர் ஜனக மகாராஜன்.
ஆஹா. ராஜன்.
அந்த ஜனக மகாராஜனானவர் அதோ சித்திரை மாதம் கோடகால மழையானது பெய்ய அதோ யானையை பூட்டி பொன்னேறு உழுதாராம்.
ஆஹா. ஆமா. எம்மா, அந்த காலத்துல இந்த மானிய காடுன்னு சொல்லுவாங்க.
ஆமா
அது எதுக்காகனா முதல்ல சாமியோட நிலத்தை ஓட்டிட்டு தான் நம்ம காட்டை ஓட்டினா நல்லபடியா விளையுங்கிறதுக்காக தான் கோயில் காடுன்னு விட்டாங்க.
ஆமா,
அதுலதான் பொன்னியார் அவர் உழுதாரு. ஆனா இப்போ சாமி கோயிலே இவனு பூரா பட்டா போட்டுக்கிறானுங்க. அதான் இவன் சொத்து கொலநாசம்.
அது வெளியான பொருண்டா. ஆமா, அப்படி மிதிலை நகரிலே ஜனக மகாராஜனானவர் பொன்னேறு பூட்டி உழுக அந்த கலப்பை நாவிலே இந்த பெட்டியானது அகப்பட்டது ஜனக மகாராஜன்.
ஆஹா. ஆமா. புழுக புதையில கிடைச்ச மாதிரி.
ஆமா, ஜனக மகாராஜன் பெட்டியை எடுத்து வந்து இல்லறத்திலே வைத்து அந்த பெட்டியை திறந்து பார்த்தால் அழகான பெண் குழந்தை இருக்கிறது.
ஆஹா. வந்து வைத்து ஆஹா
அந்த பெண் குழந்தையோடு ஒரு வில்லானது இருக்கிறது.
இருக்கிறது.
இந்த பெண் குழந்தை எடுத்துவிட்டு அந்த வில்லை எடுத்தார்.
ஆஹா. ஆஹா.
அவரால் அசைக்க கூட முடியவில்லை.
முடியவில்லை.
என்னோடு பிறந்த வில்லானதை அசைத்து பார்த்தார், ஒருவராலும் அசைக்க முடியவில்லை.
ஆஹா. முடியவில்லை.
பார்த்தார் ஜனக மகாராஜன்.
ஆஹா.
1000 கிங்கிலியர்களை அழைத்து இதை தூக்கி வந்து இல்லறத்திலே வையுங்கள் என்று சொல்ல 1000 கிங்கிலியர்கள் சேர்ந்து அந்த வில்லை தூக்கி வந்து இல்லறத்திலே வைத்தார்கள்.
அழைத்து ஆமா. ஏ அப்போ 1000 கிங்கிலியர்கள்.
ஆமா
கிங்கிலியர்கள் சாதாரண அளவுல இல்ல அடிதடி அளவு.
ஆமா, அப்படி 1000 கிங்கிலியர்கள் தூக்கி வைந்த வில்லானது நான் சின்ன குழந்தையாக இருந்து விளையாடி கொண்டிருந்தேன்.
ஆஹா. ஆஹா. 5 வயதுல அரியா பருவத்துல.
ஆமா, அப்படி ஒரு நாள் பந்து விளையாடி கொண்டிருந்தேன்.
ஆஹா. இருந்தீர்கள்.
அப்படி பந்து விளையாடி கொண்டிருக்கும் பொழுது என்னுடைய பந்தானது சென்று அந்த வில்லிலே அகப்பட்டுக் கொண்டது.
போது ஆகப்பட்டு கொண்டது.
அடியில மாட்டிக்கிச்சு.
ஆமா.
நான் ஓட்ட ஓட்டமாக ஓடுவேன்.
ஆஹா.
எங்க அப்பா என்ன பாத்துக்கிட்டே இருக்காரு.
ஆஹா.
ஓட்ட ஓட்டமாக ஓடி அந்த வில்லை லாவகமாக ஒரு கையால் எடுத்து வைத்து விட்டு அந்த பந்தை தூக்கி விளையாடி கொண்டே வந்தனான்.
ஆ. ஆஹா. வர்றா 1000 கிங்கிலிகள் தூக்கிட்டு வர முடியாத வில்லை இந்த குழந்தையா இருந்து சின்ன வயசுல அழகா தூக்கி பிடிச்சு.
ஆமா, பார்த்தார் ஜனக மகாராஜரானவர்.
ஆஹா. ஆமா. ஆஹா.
ஆஹா, இந்த குழந்தை தெய்வ குழந்தை போல் இருக்கிறது.
கண்டிப்பா.
அப்படி என்று ஜனக மகாராஜனுடைய பெயர் விளங்க வேண்டும், இந்த மிதிலை நகருடைய பெயர் விளங்க வேண்டும்.
ஆஹா. வேண்டும். ஆமா.
அப்படி என்று எனக்கு ஜானகி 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 என்று ராமதேவன் சூட்டினார்.
ஆஹா. ஜானகி.
அப்படி மிதிலாபுரி என்று சொல்லும்படியான ஜனக மகாராஜனானவர் ஜானகி என்று ராமதேவியின் சூட்டி நான் ஆதி லட்சுமி மாது
ஆஹா. டியூட்டி.
ஜோதி ஊர்வமாக
ஜோதி உருவமாக
ஜோதி ஊர்வமாக
அப்படி ஜனகாபுரியிலே நாடொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக வளர்ந்து அறுவை தெருவை மங்கை மறந்து என்று சொல்லக்கூடிய பருவங்களிலே நான் மங்கை பருவம் அடைந்திருந்தேன்.
வளர்ந்து ஆஹா அடைந்திருந்தீர்கள்.
மங்கை பருவம் என்றால் ஒரு பெண்ணிற்கு வயது முதிர்ந்தவள் அதோ பருவ மங்கையாகிவிட்டாள்.
ஆஹா கண்டிப்பா. ஆமா.
அப்படி என்ற எண்ணத்தோடு எனக்கு திருமணம் செய்ய வேண்டும் அப்படி
ஆஹா வேண்டும்.
அதை கட் பண்ணிட்டு
என்ற
சரிம்மா.
இல்ல இல்ல, ஓடிக்கிட்டே இருக்கு.
எண்ணத்தோடு என் தந்தையாகிய ஜனக
இது புடி, இது கட்
ஆஹா
மகாராஜரானவர் இந்த ஜனகாபுரியிலே 55 நாட்டு ராஜர்களுக்கும் நிருபத்தை அனுப்பி,
பண்ணிட்டு இது புடி.
அனுப்பி
அதோ இந்த வில்லை யார் ஒருவர் எடுக்கிறார்களோ அவர்களுக்கு ஜானகியை தருவதாக கட்டளை இடுகிறார்.
ஆஹா கட்டளை இடுகிறார்.
எல்லா நாட்டு ராஜாக்களும் வந்திருக்கிறார்கள்.
ஆமா.
ஒருவராலும் இல்லை எடுக்க முடியவில்லை.
ஆஹா
அப்பொழுது தசரத சக்கரவர்த்தியின் குமாரனாகிய ராமச்சந்திரமூர்த்தி வந்திருக்கிறார்.
வந்திருக்கிறார்.
அப்படி வந்திருந்த பொழுது 1000 கிங்கிலியர்களால் தூக்க முடியாத வில்லை அந்த ஜனகாபுரி, அதாவது மிதிலை நகரிலே ஓடி வந்து ராமச்சந்திரமூர்த்தியானவர் அந்த வில்லை லாவகமாக எடுத்து தூக்கினாரா.
போது ஆஹா ஆமா தூக்கினார்.
இதை பார்த்தார் ஜனக மகாராஜன்.
ஆஹா
ஆஹா, நம் மகனுக்கேற்ற மணாளன் இவர்தான் அப்படி என்று என்னை கரம் பிடித்து அவரோடு அனுப்ப அவரை திருமணம் செய்து கொண்டு ராமச்சந்திரமூர்த்தியும் நாங்களும் அயோத்தி வந்தோம்.
இவர்தான். ஆஹா சரி வந்தீர்கள்.
அப்படி அயோத்தி வந்தோமே தவிர இப்பொழுது நான் என்ன கோலத்தில் இருக்கிறேன்?
ஆமா. சொல்லுங்கம்மா.
மரவுரி தரித்து வந்திருக்கிறோம்.
ஆமாம்மா.
என் மாமி கைகேசி வார்த்தை என் மாமி கைகேசி வார்த்தை மனதில் உறுதி பூண்டு
மனதில் உறுதி பூண்டு
நாங்கள் மனதில் உறுதி பூண்டு
மனதில் உறுதி பூண்டு
நாங்கள் மர உரி தரித்து வந்தோமே ராமன் கழிக்க மர உரி தரித்து வந்தோமே. அதுவும் என் மன்னராகிய ராமச்சந்திரமூர்த்தியானவர் திருவளர்புரி அயோத்தியாபுரி அழைத்துச் சென்றார்.
ஆஹா சென்றார்.
என் மாமனாராகிய தசரத சக்கரவர்த்தி, அடடா, 3 மனைவிக்கு நமக்கு மூத்த மகனாக பிறந்தவன் இந்த ராமச்சந்திரமூர்த்தி.
ஆமா. ஆஹா ஆமா.
இவனுக்கு இந்த தசரத சக்கரவர்த்தியானவர் நாட்டை பட்டம் தரித்து ஆள செய்ய வேண்டும் அப்படி என்கிற ஆசையோடு என் மன்னருக்கு அதோ பறை அறிவிக்கிறார், ராமச்சந்திரமூர்த்திக்கு பட்டம் தரிக்கலாம் என்று.
வேண்டும். ஆஹா என்று.
மூத்த பிள்ளைங்க தானே.
திருவளர்புரி அயோத்தியாபுரியிலே அவர் பறையறிவித்து வந்து கொண்டிருக்கிறார்.
ஆமா. சாபாஸ்.
இதை பார்த்த என் சின்ன மாமியாராகிய கைகேசி அம்மன், அடடா, நம் மகன் பரதன் இருக்க இந்த ராமச்சந்திரன் நாடாடுவதா அப்படி என்று மனதிலே கொண்டு இருக்கிற மூன்று மனைவியிலே ஆசை மனைவி கைகேசி தான் எங்க மாமனாருக்கு.
ஆஹா ஆ இருக்க அதானே. ஆஹா ஆமா.
அப்படி இருக்கும் பொழுது உடனே பார்த்தார், ஏங்க என் மகனாகிய தசரதன் நாடாள வேண்டும்.
ஆஹா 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 மகா பரதன்
ஏற்கனவே காலத்திலே எனக்கு கொடுத்த சத்தியத்தை இப்பொழுது நீங்கள் கொடுங்கள் அப்படி என்று கட்டளையிட்டார்.
கண்டிப்பா. ஆஹா சரி.
என்னம்மா என்று கேட்டார். என் மகன் பரதன் இந்த நாடாள வேண்டும்.
வேண்டும்
உன் மகன் அதோ ராமச்சந்திரனானவன் 14 ஆண்டு வனம் கழிக்க வேண்டும்.
வேண்டும்.
பேசதம்மா அம்மா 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 சாமி
அம்மா படிக்கிறது ராமாயணமா, சத்தமிட உட்காருங்க.
பேசுறேங்க, சத்தம் பேசுறது.
விடிய கதை தான்.
அப்படி 14 வருடம் ராமச்சந்திரன் வனம் கழிக்க வேண்டும் அப்படி என்று சொல்ல அவரால் வார்த்தையால் சொல்ல முடியவில்லை.
ஆமா. ஆஹா முடியல.
மனது ரொம்ப கலங்கி ஓடி வந்து அவர் வாயாலேயே சொல்லிவிட்டார் ராமச்சந்திரமூர்த்தியை.
ஆமா. மூர்த்தியை.
யாரு எங்க மாமனார் சொல்லல, எங்க சிறிய மாமியாகிய கைகேசி அம்மன், ராமச்சந்திரா நீ 14 வருடம் வனம் ஆள வேண்டும்.
ஆஹா ஆமா. ஆஹா வேண்டும்.
என் மகன் பரதன் உன் தம்பி பரதன் நாடாள வேண்டும்.
ஆஹா ஆ ஆஹா என்ன?
அம்மா என் தாய் சொன்னால் என்ன, நீ சொன்னால் என்ன, எனக்கு மூன்று தாயும் ஒரே தாய் தான்.
ஆஹா
ஆதலால் நான் இப்பொழுதே செல்லுகிறேன் அம்மா அப்படி என்று மர உரி தரித்து அதோ ஆயுதங்களை எல்லாம் கீழே வைத்துவிட்டு மர உரி தரித்து கிளம்பினார்.
ஆமா. ஆஹா வைத்து விட்டு ஆஹா
சுவாமி, மன்னர் இருக்கும் இடம்தான் எனக்கு அயோத்தி, நானும் கூட வருகிறேன் என்றேன்.
அயோத்தி. ஆஹா
பார்த்தார் என் இளைய மைத்துனராகிய லட்சுமண பெருமான்.
ஆமா.
ஆஹா மைத்து அண்ணா, நீங்கள் போற இடமே நானும் வருகிறேன் அப்படி என்று மூவருமாக இப்பொழுது பஞ்சவடிக்கு மர உரி தரித்து வந்திருக்கிறோம்.
ஆஹா வருகிறேன். ஆஹா வந்திருக்கிறீர்கள்.
அதனால இன்றைய தினத்திலே மன்னர் அழைத்திருக்கிறார்.
ஆஹா ஆஹா ஆ ஐயா பிரபுவே,
சீக்கிரம் பார்த்துட்டு வா.
அல்லது சுமந்திரா,
அம்மா சீதையம்மன் வந்திருக்கிறாங்க.
அம்மனாகிய சீதா தேவி வந்திருந்தால் சீக்கிரம் கொண்டா.
ஆஹா தாயே சென்று பார்த்து வாருங்கள்.
ஓஹோ சாமி,
கண்ணே சீதா,
ஐயா சூரிய குல தீரரே, சுந்திர என் கூரையே, ஐயா மல்லிகை முல்லை கொண்டு உங்கள் மலர்வாதம் தன்னை கண்டு, ஐயா மல்லிகை முல்லை கொண்டு உங்கள் மலர்வாதம் தன்னை கண்டு, உங்கள் முல்லை மலரடித்து இந்த சுவாமி, தங்களுடைய திவ்யமான பொன் போன்ற கமலங்களுக்கு உங்கள் தேவியாகிய சீதாலட்சுமி அநேக கோடி மல்லிகை முல்லை இருவாற்றை கொங்கு வந்தார் என்று சொல்லும்படியான பலவிதமான மலர்களை பாதத்திலே கொட்டி அநேக கோடி வந்தனம் செய்திருக்கிறேன்.
கண்ணே சீதா, கொட்டி நீடோழியாக வாழ்வாய். கண்ணே சீதா, அந்த தருணம் என்று தான் பணிந்தார்.
சுவாமி,
அம்மா ஜனகராஜன் தானே கண்ணி என்னுடைய திவ்ய போன்ற பாதார விந்தத்திலே பல விதமான மலர் மல்லிகை முல்லைகை இருவாச்சி கொங்கு மந்தாரை வெற்றிவேர் பாரிசாதம் என்று சொல்லக்கூடிய மலரை கொட்டி என் பாதத்தில் பணிந்ததால் நீடோழியாக வாய்வாய்.
சுவாமி மலரு கூடிய மிக்க மகிழ்ச்சி சுவாமி. உங்கள் ஆசீர்வாதத்தினால் எந்த ஒரு குறையும் இல்லாமல் இருக்கிறேன்.
சரி,
இன்றைய தினத்திலேயே சீத்தை அழைத்த காரணத்தை சொல்லுங்கள் சுவாமி.
எதற்காக பஞ்சவடியில் வந்து அமர்ந்திருக்கிறோம்? ஆனா இரு சூழ்ந்த வனம், அரக்கர் மாயமான வனம் இருப்பதால் நம்ம இருக்கிறதுக்கு ஒரு குடிசை கட்டணும், பன்னகசாலை கட்ட வேண்டும்.
ஆமா, உண்மைதான். அதெல்லாம்
தம்பியாகிய லட்சுமணனை அழைத்ததாக சீக்கிரம் கொண்டா.
திருப்பதி மலையில் வாழும் திருப்பதி மலையில் வாழும் எங்கள் தீராத வினையை தீர்ப்பாய் பெருமாள். ராமோஜி ராம பெரும் ரவி ரங்கத்துலகம் மேல கொண்டாடப்பட்ட கீர்த்தியானபதி
கீர்த்தியானபதி
யார் பேரினால் கொடுக்கப்பட்ட சொந்த கட்டி வரா.
கட்டப்பட்டடே.
அயோத்தி போலவே மிக்கதாகவே அழகை பாருங்காடி, அந்த மாதிரி அழகை பாருங்காடி. அயோத்தி போலவே மிக்கதாகவே அழகை பாருங்காடி, பன்னதாரை அழகை பாருங்காடி. சுவாமி, என் மைத்துனராகி இளைய கோமானவர் எவ்வளவு அற்புதமாக காட்டு கொடிகளை எல்லாம் பிடுங்கி இந்த பன்னகஜாலையை பார்க்கும் பொழுது எவ்வளவு அற்புதமாக திருவளர்புரி அயோத்தியாபுரி போலவே இருக்கிறது சுவாமி.
என்ன ஜானகி விடுங்கி அதை விட அழகாக முத்து ரவரத்தனம் கோமேதகம் வைடூரியம் புஷ்பராகம் என்று சொல்லக்கூடிய பல வயரக்கெல்லாம் வைத்த பர்ணசாலை போல் தோன்றுகிறது.
மிக்க சந்தோஷமாக இருக்கிறது. கூடிய
தம்பி லட்சுமணா.
தோன்றுகிறது.
அண்ணா.